வணக்கம், நான் உங்கள் driver Matthew. ஏற்கனவே போட்ட வாங்கின ஒரு மூணு பாட்டில் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருந்தேன். அந்த பாட்டில் சேல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் லூஸில் ஒரு அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு வந்தேன், அதுவும் போயிடுச்சு. ஸோ அதனால அடுத்தால் நிறைய பேர் கேட்டுருக்குறாங்க அப்படிங்கிறதுனால மொத்தமாக ஒரு பாக்ஸாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன். அதான் அந்த பாக்ஸு. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இதில் ஒரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட. இப்போ நான் இதை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து யாரும் கால் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் கலந்து ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது டிரைவர்ஸும் கால் பண்ணுறாங்க, நெய் வேணும்னு கேட்குறவங்களும் கால் பண்ணுறாங்க. அதனால நிறைய கால்ஸ் வருது. அதனால தயவு செய்து டிரைவர்ஸ் யாரும் கால் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து வேலை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு தனியாக வீடியோ போடுவோம், அதில் கான்டாக்ட் நம்பர் போடுவோம், இல்லைன்னா குரூப் லிங்க் அதை ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து வேலை தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நெய் வியாபாரத்துக்காகத்தான் நம்ம அந்த நம்பர் கொடுக்குறோம். தயவுசெய்து ஓட்டுநர்கள் வேலை சம்பந்தமாக யாருமே வந்து தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. நெய் வேணும்னா யார் வேணாலும் கால் பண்ணுங்க. இல்லை இல்லை கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
வெளிச்சம் மாதிரி இந்த சைடு பார்த்துட்டீங்களா? இதான் நெய் எல்லாமே வந்து கொஞ்சம் கூட கம்மி. ஓகே, அந்த பாட்டில் தான் நம்ம ஆர்டர் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிடுறேன், கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறீங்களா? வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three one four zero two one two. இந்த நம்பரு ஸ்க்ரீன்ல கொடுத்துட்றேன். ஸோ இந்த நம்பருக்கு உங்களுக்கு யாருக்காவது நெய் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில், அதில் குறிப்பாக வந்து இப்போதைக்கு வந்து சென்னையில் எங்கேருந்து ஆர்டர் போட்டாலுமே நானே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறது முந்நூற்றி ஐம்பது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா கம்மியாக கொடுக்குறோம். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க தயவுசெய்து இந்த நான் சொல்கிற நம்பருக்கு nine double zero three one four zero two one two இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நெய் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களுடைய டீட்டெயில் கேட்பாங்க, அட்ரஸ் கேட்பாங்க. நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஏதாவது பேமெண்ட் பே பண்ணணும்னா நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டெலிவரி போட்டு விட்டுருவாங்க. நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? வெளியூராக இருந்துச்சுன்னா அது எப்படிங்கிறத நம்ம கொரியரில் என்ன சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கால் பண்ணியிருந்தாரு நெய் வேணும்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்றாருன்னா, இஎம்ஐல கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆஹ் அவர் வந்து சும்மா விளையாட்டா கேட்டாரா இல்லை சீரியஸா கேட்டாரான்னு தெரியல. ஸோ அந்த முந்நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் அச எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு, நம்ம கொடுக்கறது வந்து முந்நூற்றி ஐம்பது கொடுக்குறோம். ஸோ இதுக்கே வந்து இஎம்ஐல கிடைக்குமான்னு கேட்குறாரு அப்படின்னு கொஞ்சம் யோசித்தேன். ஸோ இருந்தாலும் அந்த மாதிரியும் நம்ம வந்து ஒன்று பண்ணி கொடுக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இஎம்ஐல கொடுக்க மாட்டோம். நம்ம ஆல்ரெடி வந்து டெலிகிராம் குரூப்ல வந்து சிறிசேமிப்புன்னு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் நம்ம ஓட்டுநர்கள். உங்களுக்கு இது இ- இது வந்து அஹ், சிறுசேமிப்பு மூலமா நீங்க வாங்கிக்கலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமா காசு கட்டிட்டு அஹ் இது வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. இ- அந்த மாதிரி சிறு சேமிப்பு மூலமா நீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுப்போம். சரிங்களா? நீங்க கொஞ்சமா காசு சேர்த்து வாங்குறீங்க அப்படின்னா ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த நெய் பாட்டில் கொடுத்துருவோம். நீங்க வந்து ஐம்பது ரூபா நூறு ரூபாய் கையில எப்போ எவ்வளவு கிடைக்குதோ அதை கட்டிட்டு வரலாம். கட்டிட்டு வந்துட்டு முந்நூற்றி எழுபது ரூபா கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த நெய் பாட்டில் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிடலாம். ஓகேங்களா? வெளியூரா இருந்தால் கொரியர் சார்ஜ் நீங்க தான் கொடுக்கணும். ஸோ இங்க சென்னையா இருந்தால் நானே ஃப்ரீயாக டெலிவரி பண்ணிடுவேன். அப்படி நீங்க சிறு சேமிப்பு மூலமா நீங்க வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க, அதை விரும்புறீங்க அப்படின்னு நினை- அப்படின்னா நீங்க வந்து நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணணும். டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா நிறைய பேர் சிறு சேமிப்புன்றதை பண்ணிட்டு வராங்க இல்லையா, அதை நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்க பண்ற சிறு சேமிப்பு எவ்வளவு பண்ணிக்கிட்டு வர்றீங்க அப்படிங்கிற விவரம் எல்லாமே வந்து நம்ம டெலகிராம்ல தான் டீட்டெயிலாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு நீங்க அன்னன்னைக்கு எவ்வளவு அனுப்புறீங்கன்ற ரிப்போர்ட்டு, இன்னைக்கு நூறுரூவா அனுப்புறீங்க, நாளைக்கு ஐம்பது ரூபா அனுப்புறீங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்லாம் உங்களுக்கு வ- கணக்கெல்லாம் வச்சு உங்களுக்கு தகவல் அனுப்புவாங்க. அது குரூப்ல தான் அனுப்புவாங்க. ஓகே.